திமுக CONGRESS இடையே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து தொடர்ந்து கூட்டணியில் இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல்னு இருக்காங்க. ஆனால் இன்னிய தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி முழுமை அடையவில்லை, முற்று பெறவில்லை. ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ரெண்டு தரப்புக்கும் சில சிக்கல்கள் இருக்கு. CONGRESS வந்து ராகுல் காந்தி உள்பட மல்லிகார்ஜுன் கார்கே உள்பட போதும், ஐம்பத்தெட்டு வருஷம் ஆட்சியிலே இல்லாமல் இருந்தாச்சு, இனிமேல் அப்படி வேணாம், அரசியல் பங்கு ஆட்சியில் பங்குன்றதை மெயினாக வலியுறுத்துறாங்க. சீட்டு கூட அவங்க வந்து முப்பத்தெட்டு நாற்பதுன்னு அதை முப்பது கூட செட். ஏன் அவங்க அந்த நாற்பது கூட கேட்குறாங்கன்னா, ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் தமிழ்நாட்டிலேருந்து எலெக்ட் ஆகணும்னா மினிமம் முப்பத்தி நாலு தேவைங்க. அப்போ குறைந்தது ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிற அருகதையாவது நமக்கு இருக்கணும். திமுக ஆதரவு கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிட்டர் லெசன் உண்டு. முன்னால் பிரைம் மினிஸ்டராக இருந்தார் இருந்தபோது தான் நினைக்கிறேன், இல்லை அதுக்கு முன்னாலேயே டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு வந்து ஒரு சீட்டு வேணும்னு கேட்டாங்க சோனியா காந்தி கலைஞர்கிட்ட. அதாவது தமிழ்நாடுலேருந்து ஒரு ராஜ்யசபா மாநிலங்களவைக்கு. அப்போ இவங்க மறுத்துட்டாங்க, எங்களால் கொடுக்க முடியாதுன்னு. அது அவங்களுக்கு மிகப்பெரிய அவமானம் இல்லையா ஒரு தேசிய கட்சிக்கு. அதனால தான் அதுக்கப்புறம் தான் அவர் அஸ்ஸாம்லேருந்து தான் அவரை மாநிலங்களவைக்கு வந்தார். யார்? நம்ம பிரைம் மினிஸ்டராக இருந்த மன்மோகன் சிங். ஸோ CONGRESS என்ன நினைக்கிறாங்கன்னா, முப்பத்தி நாலு பேர் இருந்தால் தான் ஒரு ராஜ்யசபானா, ஒரு ராஜ்யசபா மெம்பராவது தமிழ்நாட்டிலேருந்து சொந்த பலத்தில் வரணும். அதனால் முப்பத்தஞ்சு நாற்பது முன்னால் ஒரு ஃபார்முலா சொன்னதாக கேள்விப்பட்டேன். தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. ஒரு தொகுதியில் ஒரு எம்எல்ஏ சீட்டு எங்களுக்கு வேணும். அது ஒரு லாஜிக் தானே. ஸோ ஏற்கனவே அவங்க நாற்பத்தொன்னுலாம் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அறுபதெல்லாம் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க.